வணக்கம். கருட புராணம் அப்படிங்கிறது பறவைகளின் அரசனும் திருமாலின் வாகனமுமாக கருதப்படுற கருடனுக்கு ஏற்பட்ட சந்தேகங்களை தீர்ப்பதற்காக திருமால் எடுத்துரைக்கிற ஒரு அற் அதி அற்புதமான புராணம். மனிதர்களாக பிறந்த அனைவரும் குறிப்பாக எதையும் பகுத்தறிந்து புரிந்து கொள்ளக்கூடிய உயிரினமாக இருக்கிறதுனாலையும் பிறப்புகளின் உன்னதமான பிறப்பான மானுட பிறவியில் இருக்கக்கூடிய அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய புராணம் இந்த கருட புராணம். அணுவாக இருந்தாலும் அண்டமாக இருந்தாலும் அனைத்திலும் நிரம்பி இருக்கக்கூடிய பரம்பொருளால் உருவாக்கப்பட்ட உயிரினங்களில் தேவர்களுக்கு முன் இருக்கக்கூடிய பிறப்பு அப்படிங்கிறது மனித பிறப்பு. இந்த ஒரு காரணத்தினாலேயே மற்ற பிறப்புகளை காட்டிலும் மனித பிறப்பு அப்படிங்கிறது அதி உன்னதமாக கருதப்படுது. இதன் முக்கியத்துவத்தை அறிந்து கொண்ட நமது முன்னோர்கள் மற்றும் தவசீலர்கள் நமது தோற்றத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய பரம்பொருளிடமிருந்து பலவிதமான ஆற்றல்களை பெற்றிருந்தாங்க. பிறக்கின்ற அனைத்து பிறவிகளிலும் துன்பங்களை அனுபவிக்காமல் சில பிறவிகள் இன்பத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்கின்ற காரணத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு பலவிதமான தகவல்களையும் நமது முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவர்கள் மேற்கொண்ட அந்த பயணத்தின் விளைவாக பரம்பொருளின் அருளோடும் நமக்கு இந்த பூமியில் வாழ்வது எப்படி என்றும் தவறான செயல்களில் ஈடுபடுவதால் நமக்கு என்னென்ன விளைவுகள் ஏற்படுகின்றன அப்படிங்கிறதையும் விரிவாக எடுத்துரைக்கும் பொருட்டு கருடரின் உதவியோடு கருட புராணம் பலவிதமான ரகசியங்களையும் நம்ம தவறு செய்தால் அதற்கான தண்டனைகளையும் எடுத்துரைக்குது. அந்த விதத்தில் கருட புராணம் கூறும் இருபத்தி ஒரு வகையான தண்டனைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கருட புராணத்தில் கூறப்பட்டிருக்கிற தண்டனைகளில் இந்த இருபத்தி ஒரு வகையான தண்டனைகள் பிரதானமாக சொல்லப்படுது. இந்த தண்டனைகளை பற்றி பாகவத புராணத்திலும் கூறப்பட்டிருக்கு. இந்து தர்மத்தை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் பாவங்கள் செய்பவர்கள் இறந்தவுடன் அவரவர்கள் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்று மறுமையில் பிறப்பெடுப்பாங்க. பாவங்களை அதிகமாக செஞ்சவங்க நரகலோகங்களில் மறுபிறவி எடுத்து தங்களின் பாவச் செயல்களுக்கான தண்டனைகளை அனுபவிப்பாங்க. அதன் பின்னர் மீண்டும் பூலோகங்களில் பிறந்து இறைவனை உணர்வதற்காக வாய்ப்புகள் அளிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. நரகலோகங்களை பற்றிய கருத்துக்கள் இந்து சமயத்தில் மட்டும் இல்லாமல் பௌத்தம், சமயம் போன்ற சமயங்கள்லையும் இருக்குது. இப்போ அந்த தண்டனைகளை பற்றி பார்க்கலாம். தண்டனைக்கான பேரு தாமிஸ்ரம். வழிமுறை வலிமையான வே ஆயுதங்களால் வேகமாக அடித்தல். இதற்கான காரணம் பிறர் பொருள்களை அபகரிக்கிறது. இரண்டாவது தண்டனை பார்த்தீங்கன்னா அந்த தாமிஸ்ரம். இதற்கான வழிமுறைகள் கை கால்கள் கட்டப்பட்டு கண்கள் நோண்டி எடுக்கப்படும்னு சொல்கிறாங்க. இதற்கு காரணம் கணவன் மனைவிக்கு துரோகம் செய்கிறது. அதே மாதிரி மற்றவர்களுடைய மனைவி அல்லது கணவன் மீது மோகம் கொள்றதுனால ரௌரவம்னு சொல்லப்படுற விஷமுள்ள நாகங்கள் மூலமாக நமக்கு கடிக்கப்படுற அந்த மாதிரி தண்டனை கிடைக்கும். அதே மாதிரி தன் உடம்பை வளர்க்க மற்றவர்களை வஞ்சித்தல், வதைத்தல் இந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது மகா ரௌரவங்கிற தண்டனை கொடுக்கப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா கொடிய விலங்குகளால் கடிக்கப்படுறது அந்த மாதிரி வழிமுறை. அதே மாதிரி மற்ற உயிரினங்களை உயிரோடு சமைத்து தின்பது அப்படிங்கிற பாவத்தை செய்யும்போது கும்பி பாகங்கிற தண்டனை நமக்கு கிடைக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை உயிரோட சமைப்பாங்கன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பெற்றவர்களையும் பெரியவர்களையும் அவமதித்தல், துன்புறுத்துதல் இந்த மாதிரி செய்யும்போது காலசூத்திரங்கிற தண்டனை, அதாவது தாங்க முடியாத வெப்பத்தில் எண்ணெயில் இது பண்ணுறது அந்த மாதிரி தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உண்மையான தர்ம பாதைகள்லேருந்து நம்ம தவறி தவறி நடந்தோம் அப்படின்னா அசிபத்ரவனம் அப்படின்னு சொல்லப்படுற கூர்மையான சாட்டையால் அடிக்கிற இது நடக்குது. அதே மாதிரி அப்பாவிகளை வஞ்சிக்கும் அரசாங்கத்தினர், செல்வந்தர் இந்த மாதிரி காரணங்களுக்கு சூரக முகம் அப்படின்னு சொல்லப்படுற கரும்பை போல நசுக்கப்படுதல் தண்டனை வழங்கப்படுது. அதே மாதிரி மற்ற ஜீவராசிகளை துன்புறுத்துதல், கொலை செய்தல் இந்த மாதிரி காரணங்களுக்காக அந்த கோபம்னு சொல்கிற தண்டனை கிடைக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பல வகை கொடிய மிருகங்கள் நம்மை வதைக்கும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வயோதிகர் மற்றும் வறியவர் ஆகியோரோடு உணவை பகிர்ந்து கொள்ளாமல் தானே உண்ணுதல் போன்ற காரணங்களுக்கு கிருமி போஜனம் அப்படிங்கிற தண்டனை, அதாவது ரத்தத்தை உறிஞ்சுற பூச்சிகள் மூலமாக நமக்கு தண்டனை கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி மற்றவர்களுடைய உடைமைகளை பலவந்தமாக அபகரித்தல் காரணங்களுக்காக சந்தம்சம்னு சொல்லப்படுற தோல் உரிக்கப்படுற தண்டனை வழங்கப்படுறதா சொல்லப்பட்டிருக்கு. ஆணும் பெண்ணும் தகாத உடலுறவு கொள்கிற காரணத்துக்காக தப்த சூர்மி அப்படின்னு சொல்லப்படுற வெப்பமான தூணில் கட்டி வைத்து அடிக்கிறது மாதிரியான தண்டனை வழங்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி காமவெறியால் கட்டுப்பாடு இல்லாமல் நடந்துக்கிற காரணத்துக்காக வஜ்ர கண்டக ஷால்மலின்னு சொல்லப்படுற கூர்மையான முட்கள் மீதான படுக்கிறது இந்த மாதிரி விஷயங்களுக்கான தண்டனை கிடைக்குதுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நம்மளோட கடமைகளை மறக்கிற காரணங்களுக்காக பைத்ராணி நதின்னு சொல்லப்படுற தண்டனை வழங்கப்படுது. இந்த இது பார்த்திங்கன்னா கொடிய உயிரினங்கள் நிறைந்த நதியில் நம்மளை தூக்கி போடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மற்ற ஜீவராசிகளை துன்புறுத்தும் போது பிராணரோதம் அப்படிங்கிற தண்டனை கொடுக்கப்படுது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா துண்டு துண்டாக உடம்பை வெட்டுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பொய்யான தகவல், புரளி, பழியை பரப்புதல் இந்த மாதிரி விஷயங்களுக்காக அவிசிமத், அதாவது உயரத்திலிருந்து தூக்கி கீழே வீசுவாங்க அப்படின்னு சொல்லப்ப சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி மது பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிற காரணத்துக்காக அயாபானம் அப்படிங்கிற தண்டனை கொடுக்கப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா கொதிக்கும் உலோகத்தை விழுங்க செய்வாங்க அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி அப்பாவி விலங்குகளை கேளிக்கைக்காக துன்புறுத்துதல் அப்படிங்கிற விஷயங்களுக்காக சூலப்ரோதம் அப்படிங்கிற தண்டனை கொடுக்கப்படுது. சூளங்கள் மூலமாக குத்தப்படுவாங்க அப்படிங்கிறதுக்கான இதா இதா இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி திருடுதல் மற்றும் தவறான வழியில் பொருளை பணத்தை ஈட்டுதல் இந்த மாதிரி விஷயங்கள் ஈடுபடும் போது சூசி மோகம் அப்படின்னு சொல்லப்படுற தண்டனை, அதாவது கூர்மையான ஆயுதங்களால் நம்மளை துன்புறுத்துவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பொறாமை மற்றும் கோபத்தால் மற்றவர்களை வஞ்சித்தல் காரணங்களுக்காக தண்டசூகம்னு சொல்லப்படுற ஐந்து தலை பெரிய நாகத்தின் மூலமாக கடிக்க வைக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பசித்தோருக்கு உணவு அளிக்க மறுத்தோம் அப்படின்னா பர்யாவர்த்தனம் அப்படிங்கிற தண்டனை வழங்கப்படுது. அதாவது மாமிச பட்சினிகள் நம்ம வந்து புண்ணாக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. பிறர் மனிதர்கள் தங்களது கடமைகளிலிருந்து தவறும்போது தம் நமக்கான தண்டனைகள் என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். இந்த ம இதிலிருந்து நம்ம தப்பிப்பதற்கு மனிதர்கள் தர்மம் செய்வதற்கான பாதை மற்றும் அவர்களின் செயலுக்கு ஏற்ற விளைவுகளை பற்றிய வழிகாட்டுதலையும் கருட புராணம் சொல்லுது. தான தர்மங்கள் மற்றும் நற்செயல்கள் நம்ம செய்யும்போது இந்த தண்டனைகள்லேருந்து நம்மளை விர ஈஸியாக தப்பிக்க முடியும். அந்த தானத்தை பற்றியும் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அன்னதானம் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் விரும்பிய உலகத்தில் ஒரு வருட வீதம் பருக்கைகளின்படி சுகிச்சிருப்பாங்க. கோதானம் செய்தால் பசுக்களின் உலகமான கோலோகத்தில் கிருஷ்ணருடன் வாழ்வாங்க. கன்றை ஈனும் சமயத்தில் பசுவை கோவிலுக்கு தானம் கொடுத்தவருக்கு கட்டாயம் வைகுண்ட வாசம் உண்டு. குடைதானம் செய்தவர் ஆயிரம் ஆண்டுகள் வருணலோகத்தில் சுப சுகம் அனுபவிப்பார். தாமிரம், நெய், கட்டில், மெத்தை, ஜமுக்காலம், பாய், தலையணை போன்றவற்றில் எதை தானம் செய்தாலும் சந்திரலோகத்து சுகங்களை அனுபவிப்பார்னு சொல்கிறாங்க. வஸ்திர தானம் கொடுத்தவங்களுக்கு வாயுலோகத்தில் வாழும் வாய்ப்பு கிடைக்கும். வஸ்திரத்தை கடவுளுக்கு சாற்றினால் எந்த கடவுளுக்கு சாற்றுகிறோமோ அவர்களின் உலகத்தில் வாழ்வாங்க. கல்வி தானம் மற்றும் கல்விக்காக உதவியவர்கள் பிரம்மலோகத்தில் வாழ்வாங்க. பறவைகள் பறவைகளாய் காப்பாற்றியவர்கள் கருடனின் ஆசி பெற்று வைகுண்டம் சென்றடைவாங்க. விலங்குகளை காப்பாற்றியவர்கள் நந்தி தேவரின் ஆசி பெற்று சிவலோகம் அடைவாங்க. இது எல்லாத்தையும் விட மேலா பயன் பயன் கருதாது தானம் செய்பவரின் மரணம் உன்னதமாய் அமைவதோடு அவருக்கு மீண்டும் பிறவிகள் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. தானியங்களையும் நவரத்தினங்களையும் தானம் செய்கிறவங்க மறு ஜென்மத்தில் அறிவாளியாகவும் தீர்க்காயில் கொண்டவராகவும் வாழ்வாங்கன்னு சொல்கிறாங்க. தீர்த்த யாத்திரை செல்பவங்க செல்றவங்களுக்கு சத்தியலோகத்தில் இருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். நீர்நிலைகளை சீர்திருத்துபவரும் உண்டாக்குபவரும் ஜனலோகத்தில் நீண்ட காலம் வாழ்வாங்க. பயனுள்ள மரங்களை நட்டு பாதுகாக்கிறவங்க தபோலோகத்தை அடைவாங்க. தெய்வம் பவனி வரும் வீதிகளை செம்மைப்படுத்துபவர் பத்தாயிரம் ஆண்டுகள் இந்திரலோகத்தில் சுகிச்சிருப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம் நம்ம வாழ்கிற காலத்தில் எந்த ஒரு பாவ பாவ பழிபாவத்தையும் செய்யாமல் நம்ம சரியான வழியில் நம்மளோட கடமைகளை நிறைவேற்றணும் அப்படிங்கிறவங்களுக்கு அப்படிங்கிற விஷயத்துக்காகத்தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் மற்ற உயிரினங்களுக்கும் சக ஜீவராசிகளுக்கும் நம்ம வந்து உதவி செஞ்சு வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த தான தர்மம் அப்படிங்கிற விஷயங்களும் உண்டாக்கப்பட்டுச்சு. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.